அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிலப்பதிகாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 39 வினாக்கள் தேர்வு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், குடிமக்கள் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் எது? குடிமக்கள் காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். குடிமக்கள் காப்பியம் சிலப்பதிகாரம். இரண்டாவது வினா, முத்தமிழ் காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். முத்தமிழ் காப்பியம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். மூன்றாவது வினா, ஒற்றுமை காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல். ஒற்றுமை காப்பியம் என குறிக்கப்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம். நாலாவது வினா, கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன? கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கண்களால் நகுபவள். ஐந்தாவது வினா, கண்ணகி சினம் தணிந்து துயரே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து ஏவர் உலகம் சென்றாள்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 14. ஆறாவது வினா, நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் யார்? நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். ஏழாவது வினா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். எட்டாவது வினா, அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? அருவர் கிளைய நங்கை இறைவனை ஆடல் கண்டருளிய நங்கை எனப்படுபவள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிடாரி. ஒன்பதாவது வினா, சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடிகள் நீரே அருள்க என்று கூற்று கூறியவர். நாட்டுதும் யாமோர் பாட்டுடைச்சல் என்று கூறியவர். இது வந்து எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அதாவது ஏ பி டி சரி. சேர மரபை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருள்க சொன்னது வந்து இவர் கிடையாது, சீத்தலை சாத்தனார். நாட்டுதும் யாமோர் பாட்டுடைச்சல் என்று கூறியவர் இளங்கோவடிகள். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியானது. பத்தாவது வினா, திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். பதினோராவது வினா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குடிமக்கள் காப்பியம். 12வது வினா, உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை எழுதியவர் யார்? உரைப்பாட்டு மடை என்னும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூலை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இளங்கோவடிகள். 13வது வினா, கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்? கோவலன் தன் தீது இழல் என்று யாரை குறிப்பிடுகிறான்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மாதவி. கோவலன் தன் தீது இழல் என மாதவியை குறிப்பிடுகிறார். 14வது வினா, மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். 15வது வினா, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சமண துறவி. 16வது வினா, இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம், மணிமேகலை. 17வது வினா, அல்லலுற்று ஆற்றாது அழுவாலை கண்டு ஏங்கி மல்லல் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். 18வது வினா, சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எது? சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆரண்ய காண்டம். பாக்கி 3 சிலப்பதிகாரத்தில் இந்த காண்டம் இருக்குது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். 19வது வினா, நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? நாடக காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். 20வது வினா, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களுள் ஒன்று. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். 21வது வினா, முல்லையும் குறிஞ்சியும் முறுமயிர் திறந்து நல்லிழல் பிளந்து நடுதுயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்துள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். 22வது வினா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பாரதியார். 23வது வினா, சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேப்போமி மீனாட்சி சுந்தரனார். 24வது வினா, பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என கூறும் நூல் எது? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். 25வது வினா, காதற் கணவனை காண்டால் அவன் வாயில் தீதர் நல் உரை கேட்பேனே ஈதொன்று இவ்வடிகள் இடம்பெறும் நூல். காதற் கணவனை காண்டால் அவன் வாயில் தீதர் நல்லுரை கேட்பேனே ஈதொன்று இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். 26வது வினா, ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தலை கோளரிவை. 27வது வினா, நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாதவி. 28வது வினா, சிலப்பதிகாரத்திற்கு எவ் உரையாசிரியார் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது? சிலப்பதிகாரத்திற்கு எவ் உரையாசிரியார் உரைநூல் முழுமைக்கும் உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ந.மு. வேங்கடசாமி நாட்டார். 29வது வினா, தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் என்று பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. 30வது வினா, பின் வருவனவற்றுள் பொருந்தாதை தேர்வு செய்க. பின் வருவனவற்றுள் பொருந்தாதை தேர்வு செய்க. வாங்க பார்த்துடலாம். முதல்ல பாருங்க, இரட்டை காப்பியங்கள் ஒன்று சிலப்பதிகாரம், இது சரியானது. சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம், சரியானது. தமிழில் தோன்றிய முதற் காப்பியம் சிலப்பதிகாரம், சரி. கடைசியாக பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் இயற்றியவர் சீத்தலை சாத்தனார் இல்லை, இளங்கோவடிகள். அப்போ ஆப்ஷன் டி தான் தப்பு. 31வது வினா, எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தின் பெயர். எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியத்தின் பெயர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். 32வது வினா, குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைந்த நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். 33வது வினா, என்கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடியில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தேர்வு செய்க. என்கார் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தேர்வு செய்க. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாணிக்கம். 34வது வினா, நெடியோன் குன்றம் என பெறுவது எது? நெடியோன் குன்றம் என பெறுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருவேங்கடமலை. 35வது வினா, கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தினார்? கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தினார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மாதரி. 36வது வினா, சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை யாருடையது? சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆதிரை வரலாறு. 37வது வினா, எந்த மானுடவியலாளர் சிலப்பதிகாரத்தின் கண்ணகியை ஸ்ரீலங்காவின் பத்தினி வழிபாட்டோடு ஒப்பிட்டு ஆராய்ந்தார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கணநாத் உபயசேகர. 38வது வினா, தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். கடைசி வினா, மருங்குவண்டு சிறந்தார் பனிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கையர் கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கானல் வரி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சிலப்பதிகாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 30 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.